எவ்வளோ பொய், எவ்வளோ இது, என்ன நடந்ததுன்னு அவங்க என்ன கேட்டாங்க, எதை பற்றியும் கவலை இல்லை. இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் எழுதுறதுக்கு பேர் தான். ரொம்ப தப்பு தான். ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம். இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையா?
பேட்டி ஆகுறது.
என்ன நடந்ததுன்னு எப்பவுமே ரெண்டு சைடும் கேட்கணும்.
இல்லை மேடம், என்ன நடந்துன்னு நீங்களாச்சும் சொல்லுங்க மேடம்.
வாய்க்கு வந்ததெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க.
என்ன நடந்துச்சு மேடம்?
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மீடியா மேல இருந்த மதிப்பே போயிடுச்சு. எவ்வளவு பொய், எவ்வளவு அது, என்ன நடந்ததுன்னு அவங்க என்ன கேட்டாங்க, எதை பத்தியும் கவலை இல்லை. இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் எழுதுறதுக்கு பேர் தான். அவங்கவுங்க சம்பாதிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுதான் பொய் சொல்லிதான் சம்பாதிக்கணும்.
இல்லை மேடம், அன்னைக்கு என்ன தான் மேடம் நடந்தது நீங்கள் சொன்னால் தானே மேடம் தெரியும்.
இப்போ என்கொயரி என்ன மேடம்?
ஃபுல்லா ஏற்கனவே சொல்லியாச்சுங்க எல்லாமே.
இல்லை மேடம், திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க.
என்ன சொன்னாங்க?
நாளைக்கு எதுவும் என்கொயரி இப்போ வந்துடும் சொல்லுவாங்க.
ம்.
இல்லை, அவங்க கால் பண்ணா திரும்ப வர சொல்லிருக்காங்க.
Okay madam.
ஆனால் அன்னைக்கு என்ன தான் மேடம் நடந்துச்சு சொல்லுங்களேன் மேடம், Please madam.
நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன்.
சாவி
பார்த்து கால் பா இருங்க, நான் சொல்றேன்.
சாவி இருக்கும்.
இரு
ஃபுல்லா எல்லாமே சொல்லியாச்சு ஏற்கனவே. நீங்க திரும்ப திரும்ப கேட்டு எங்களை நோகடிக்காதீங்க.
இல்லை மேடம், ப்ளீஸ் ஒரு தடவை சொ இல்லை மேடம்.
இதுக்கு மேல எங்களுக்கு வந்து அழுகிறதுக்கு கண்ணீரே இல்லை.
ஆ ஆ.
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். ஒருத்தரையே ஒரு திசை திருப்புறதுன்னா ஒரு அளவு இல்லை. ஒருத்தரையே இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம செருப்பு கிடந்ததுன்றாங்க அப்படின்றாங்க. இது என்ன உண்மையாலுமே இந்த சேனல்ஸ் மீடியா மேல இருக்கிற மரியாதையே எனக்கு சுத்தமா போயிடுச்சு. ஒரு ஒருத்தனை ஒன்று வந்து கதை சினிமாக்கு எழுதுறதுக்காக இவ்வளவா எழுதணும், எவ்வளோ பொய், எவ்வளோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய் சொல்லுவாங்கனால நான் எதிர்பார்க்கவே இல்லை. யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. ஒருத்தர் வந்து சரி இப்போ ஒருத்தர் ரொம்ப தப்பு தான், ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா, அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம், அது கண்டிப்பா கிடையாது. எவ்வளவோ வேதனையில தான் நாங்களும் இருக்கோம். ஒரு ஒரு காய்கறியை நாங்கள் வாங்க முடியல, ஒரு க்ரோசரி வாங்க முடியல, வெளியே போக முடியல, ஒரு பெட்ரோல் அடிக்க முடியல, சாப்பிட முடியல. அவ்வளோ காலேஜ்லேயும் அவ்வளோ ப்ராப்ளம். இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் பிடிச்சவங்க எல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்றாங்க எனக்கு.
எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல. எல்லா விஷயத்தையும் அஜித் தம்பி விஷயத்துலையும் சேர்த்தா நான் சொல்றேன். என்னன்னே தெரியாம அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு தான் எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
பேட்டி எடுக்கிறது
ரொம்பவே எனக்கு வருத்தம் தான் ஆக்சுவலி.
இல்லை மேடம், இப்போ என்னதான் மேடம் சொன்னாங்க விசாரணையில்?
இல்லை இல்லை, அவங்க வந்து அவங்க டியூட்டிஸ் அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி உங்க டியூட்டிஸ் சொல்றீங்க? உங்க டியூட்டிஸ்ல அதே இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆ
நீங்க வந்து அளவுக்கு அதிகமாவே ஒருத்தர் வந்து மேக்சிமம் வந்து ஒருத்தர் தள்ளி ஒரு இது சம்பவம் நடந்துருச்சு, இவங்களும் எப்படியாவது ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதையும் நம்ம பெருசா போட்டு அதையும் ஒரு விளம்பரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம் தான் இருக்கிறாங்க. யூடியூப் சேனல்ஸ் சரி, என்னோட கலீக்ஸ் என் கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, அப்படிதான் இருக்காங்க.
இல்லை மேடம், அந்த இறப்புக்கும் அது இல்லை மேடம். இப்போ நகை திருடு போனதாக புகார் கொடுத்துருக்கீங்க. புகார் கொடுத்தது மட்டும்தான் உங்களுடைய இது, மற்றபடி ஆ ஆ
அவ்வளோ முடிச்சோடனே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான் நடந்தது. புகார் கொடுத்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சேனல்ஸ் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே விசாரணைக்கு வந்திருக்கோம். அடுத்து என்னன்னாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க குடும்பத்தில் எதுவும் பேசுனீங்களா மேடம்? அஜித் ஃபேமிலிட்ட?
இல்லை நாங்கள் அங்கே போகவே இல்லை, இங்கே தான் வந்திருக்கோம்.
ஆ.